அஸ்வெசும என்ற ஒரு வேலை திட்டத்தின் நிமித்தம் கிடைக்கப்பெற வேண்டிய நபர்களுக்கு கிடைக்காமலும் கிடைக்க கூடாதவர்களுக்கு கிடைக்கின்றதும் பல முரண்பாடுகள் கொண்ட பல போராட்டங்கள் நிறைந்த மிகவும் குளறுபடியான ஒரு திட்டமாகவே இந்த அஸ்வெசும திட்டம் இருந்தது. அதை நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் வந்து அதற்கான ஒரு திட்டமிடல் குழுவை நிர்ணயித்து அவர்கள் மூலம் சரி செய்து இன்று தகுந்தவர்களுக்கு அதனை கொடுப்பதற்கான வேலை திட்டங்கள் படிப்படியே நடந்து கொண்டு போகின்றிருக்கிறது. காரணம், எத்தனையோ கிடைக்கப்பெற வேண்டிய வறியவர்கள், மிகவும் வறியவர்களாக இருக்கின்றவர்கள், ஏழைய ஏழைகளுக்கும் கிடைக்காமல் இருக்கிறது. விஷயமாக எடுத்துக்கொண்டால் மலையக பகுதிகளிலே கட்டாயமாக கிடைக்கப்பட வேண்டியவர்களுக்கு கூட கிடைக்காத இந்த அஸ்வெசுமையானது எங்களுடைய அரசாங்கத்தின் பின்புதான், இந்த அரசாங்கம் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததின் பின்பாகத்தான் இந்த வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அஸ்வெசும நலன்புரி வேலை திட்டமானது விசேடமாக இது வறியவர்களை கொண்டு நடத்துவதாக அல்ல, அவர்களை பலப்படுத்தி அவர்களை அந்த நிலையிலிருந்து, அந்த வறுமை கோட்டிலிருந்து வெளிக்கொண்டு வெளிக்கொண்டு வந்து அவர்களை பலப்படுத்துவதான ஒரு வேலை திட்டமாக தான் எங்களுடைய அரசாங்கத்தின் மூலம் செய்வதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் இதை சரி செய்து கிடைக்கப்பெற வேண்டிய நபர்களுக்கு சரியான விதத்தில் கிடைப்பதற்கான வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக அந்த சபையினூடாக வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதோடு எல்லா கொடுப்பனவுகளும் விசேடமாக முதியோர் கொடுப்பனவுகளாக இருக்கட்டும், அதே போல அங்கவீனர்களுக்கான கொடுப்பனவுகளாக இருக்கட்டும், அதே போல பாதிக்கப்பட்டவர்கள் எல்லா கொடுப்பனவு கொடுப்பனவுகளும் முன்னைய அரசாங்கத்தை விட இம்முறை அதிகரித்திருக்கிறது. விசேடமாக நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைத்த இடங்களிலே இன்று பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து முதியோர் கொடுப்பனவை கூட்டியிருக்கிறோம்.